அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது.
இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. எப்படின்னு கேட்பீங்க.
தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம். ஸோ சித்திரை மாதம் 1ஆம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது 2:22 அதிகாலை மணி 2:22க்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிடறாரு. அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும், இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும். ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது. முன்னோர்கள் வந்து சித்திரை 1ஆம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான பலன்களை பஞ்சாங்கங்களை எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாச வருடம் பிறக்கின்றது. ஸோ அந்த விஸ்வாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு, இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது. புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்குது. அதில் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும், கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும். அதாவது வந்து சித்திரை மாதத்தில் பூக்கள் அதிகமாக பூத்து குலுங்கும், அதனால தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணுறாங்க. தலைநாள்னா முதல் மாதம் அப்படின்னு மாதம், தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. கனிவேங்கை நாடி மலர்தலால், கனிவேங்கை நல்லான் நாடி மலர்தலால், அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது. சரிங்களா? வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள், பொன் போன்ற மலர்கள். இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை 1 அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றுறாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். 100க்கு 100% கொண்டாடலாம். ஏன்னு கேளுங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான். ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதங்க. அப்போது விலக்கப்பட்ட மாதங்கள் அல்ல, இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான். பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது, ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல். அப்ப வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் வசந்த ருதுவினுடைய தொடக்கம். வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர், கோடை காலம் அப்படின்னு பேர். வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த 2 மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்தில். அப்போ இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர்.
So Ramar பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்டார் நாட்கள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம், புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், புது மனை எழுப்பலாம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம். சரி, அப்போ அந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அப்படின்னு ஒன்று வரும். சித்திரை பௌர்ணமி அப்படின்ற ஒரு விசேஷம் வரும். சூரியன் மேசத்திலும் சந்திரன் துலாத்திலும் இருந்து சித்திரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் பௌர்ணமி திதியானது உதிக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் குறிப்பிட்ட திதி நட்சத்திரத்தில் தான் பௌர்ணமி திதி வரும். அந்த திதி எந்த காலகட்டத்திலையும் மாறாது. அதனால தான் தமிழர்கள் வந்து ரொம்ப நுட்பமானவர்கள் நம்ம சொல்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதத்துக்கு பேர் வைகாசின்னு ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியணும். விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி உதிக்கும். மேச ராசியானது மே மாதம் நம்ம மேச ராசின்னு சொல்கிறோம். மேடத்தை மே அப்படின்னு சொல்கிறோம். நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கொண்ட ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் மேடம்ன்ற சொல்ல மேஷம், மேடம்ன்ற சொல்ல மே அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இவ்வளோதான் விஷயம், சரிங்களா? மேடம் நம்ம குறிப்பிடுறோம் ராசியில், அதை மே மாதம்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த வருஷம் இந்த பருவ காலத்தில் மே மாதம் வரக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் சித்திரை மாதம் பௌர்ணமி உதிக்கும். முழு நிலா, பெரிய நிலா உதிக்கும். சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியானது முதல்ல அது உதிக்கிற மாதம் சித்திரை மாதத்துல தான் அவ்வளோ முழு நிலாவாக ஒலிக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனுக்கான விசேஷ நாள். சித்திரகுப்தன் யாருங்க? யமனுடைய பிஏ, யமனுடைய கணக்காளி, யமனுடைய பணியாளர். இவரை வந்து இந்த மாதத்தில் விசேஷமாக கொண்டாடுறாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவான்னு கணக்கு எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன் தான். அந்த கணக்கு அவர் எழுதுறதுனால தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை கொண்டாடி விசேஷமாக வழிபாடு செய்கிறோம். தை 1 தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டு வந்தாங்க. அதை முழுமையாக ஒரு வருடம் கூட அவங்களால கடைபிடிக்க முடியல. இன்ன வரைக்கும் அதுக்கான சரியான கணக்கீடுகளை அவங்களால கொடுக்க முடியலை. வார்த்தைக்கு தை 1 தான், இது வந்து நாங்கள் ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டோம், எங்கள்கிட்ட இது இருக்குது அது இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை அவங்களால கொடுக்க முடியல. அதுக்கான ஒரு காலண்டரையோ நாட்காட்டியோ அவங்களால கொடுக்க முடியல. சித்திரை 1 தான் தமிழர்களுக்கான புத்தாண்டு. அந்த புத்தாண்டை விசேஷமாக கொண்டாடணும். எப்படிலாம் கொண்டாடலாம் சார்? எப்படி கொண்டாடலாம்? சித்திரை மாதத்துக்கு முத நாளே அதுக்கு நம்ம தயாராகிடணும். நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அன்றைக்கி அணியணும். என்னது நம்ம பாரம்பரிய உடை அப்படின்னு கேட்டிங்கன்னா தும்பப்பூ மல்லு வேட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மல்லு வேட்டி வந்து தும்ப நிறத்தில் தாங்க இருக்கும். தமிழருடைய உடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வெயிலில் இருக்கக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, உழைக்கக்கூடியவங்கங்க. நமக்கு வந்து மல்லு வேட்டி தான் ஒத்து வரும்.
இந்த இப்போ கலாச்சாரம் மாறிடுச்சு, என்னென்னவோ உடைகள் அணியிறாங்க. அதெல்லாம் நமக்கான உடை கிடையாது. தும்பப்பூ மல்லு வேட்டி தான் நமக்கான உடை. அப்போ இந்த மல்லு துணியை தான் நம்ம வஸ்திரத்தை அணியணும். மேல் சட்டை போடக்கூடிய வழக்கம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் கிடையாது. அப்படி போடுறது ரொம்ப தவறான விஷயம். நம்ம தவறான விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஊசியில் குத்தி ஒரு துணியை நெஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் தமிழர்களே கிடையாது. நான் உறுதியாக சொல்லுவேன். வெறும் துணியை நூலில் கோக்காமல் அணியிறவன் தான் உண்மையான தமிழன். இதை மறுத்து பேசவே முடியாது. இதுதான் உண்மையான வரலாறு. அதாவது ஒரு துணியை எடுத்து அப்படியே உடலில் சுற்றிக்கணும், அவன் தான் தமிழன். மேல் அங்கம் வந்து வஸ்திரம்ன்ற துண்டும், அது எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம், அது சின்னதாக வேணாலும் இருக்கலாம், அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்தது. ஆனால் சுத்தமான மல்லுவாக இருக்கணும். மல்லுன்றது பருத்தி நூலால் செய்யப்பட்டது. நம்ம வந்து பருத்தியை உற்பத்தி செய்யக்கூடியவங்க. நம்ம நிலத்தில் தான் பருத்தி உற்பத்தி ஆகும். அதுக்கான சரியான மண் வந்து தமிழர்களுடைய மண்ணு தான். உலகத்துக்கே ஆடையும் சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுத்தவன் யாருன்னா தமிழன் தான். ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய உடைகளை அணிஞ்சு நம்ம விசேஷத்தை கொண்டாடணும். பச்சடி செய்வாங்க அன்னைக்கு, சித்திரை 1 அன்னைக்கு பச்சடி செய்வாங்க. அன்னைக்கெல்லாம் யாருமே செய்யறதில்ல. வேப்பம்பூ பச்சடி, மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப இனிமையாக இருக்கும். வேப்பம்பூ எப்படி சார் இனிமையாக இருக்கும்? செய்வாங்க சார், அதை இனிப்பாக செய்ய முடியும். பச்சடி செய்வாங்க. அன்னைக்கு அந்த உணவை எடுத்துக்கணும். வேப்பம்பூ ரசம்லாம் வச்சு அன்னைக்கு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த நாளில் அந்த உணவைத்தான் எடுத்துக்கணும்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது. சரி, நம்ம வந்து இந்த 39வது ஆண்டில் இருக்கோம். கலியுகாதி வருஷம் 5127வது ஆண்டு இந்த விசுவாச வருடம் பிறக்குது. இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சூரியன். இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சந்திரன். அர்க்காதிபதி சூரியன், மேகாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி குரு, சேனாதிபதி சூரியன், ரசாதிபதி சனி. இந்த ஆண்டினுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரன் பலமாக இருக்காங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலே பலமாக இருக்காங்க. சனி பலமாக இருக்காங்க. சூரியன் பலமாக இருக்காங்க. சூரியன் எப்பவுமே வருஷ ஆண்டு பிறப்பு அப்படின்னாலே சூரியன் பலமாக தான் இருப்பார். அது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடு வந்து எந்த ஒரு பலகீனமும் அடையாமல் இருக்குது. மேசராசி சஸ்யாதிபதி குரு அதீத பலத்தில் இருக்கார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிவர்த்தனை யோகத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் தங்களுடைய வீடுகளை மாற்றிக்கிட்டு, பகை கிரகங்கள் தான் குரு சுக்கிரன், ஆனால் தங்களுடைய வீடுகளை பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு பலமான நிலையில் இருக்காங்க. இந்த வருஷம் மழை வந்து ரொம்ப அற்புதமாக பெய்யும். சகல ஜீவராசிகளுக்கும் உணவுகள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும். ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அன்னதானங்கள், கோயில் விசேஷங்கள் சிறப்பாக நடக்கும். ஆனால் அந்த புனித யாத்திரைக்கு போகக்கூடியவங்களுக்கு இந்த விசுவாச வருடம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அங்கே சில நெருக்கடிகள், தொந்தரவுகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன மைனஸ் மட்டும்தான் இருக்குது.
அதே நேரத்தில் உணவு உற்பத்திகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மழை நல்லா பொழியும். அணு ஆயுத உற்பத்திகள் அதிகமாக இருக்கும். ஆயுதங்கள், இரும்பு, எஃகு போன்ற விஷயங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும். மருத்துவத்தில் இந்திய தேசம் வந்து முதலிடத்தை வகிக்கும். வட மாநிலங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும். மின்சார தடைகள் அடிக்கடி ஏற்படும். பேட்டரி வாகனங்கள் அதிகரிக்கும். பெரும்பாலும் இந்த பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட வாகனங்கள் அப்படிங்கிறது குறையும். தங்கம், வெள்ளி விளைச்சல் அப்படிங்கிறது உச்சத்தை அடையும். விலை உச்சத்தை அடையும். தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும், ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் விலை உச்சத்தை அடையும். ஆனால் விலையும் அதிகம் அடையும் போதெல்லாம் அந்த விற்பனையும் அதிகமாகும், நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதிகமாக தங்க நகைகளை வாங்கி அணியக்கூடியதும் சேமிக்கக்கூடியதும் இந்த ஆண்டு மக்கள் செய்வாங்க. சுரங்கம், பெட்ரோலியம், கிணறு இதை பொறுத்த வரைக்கும் விபத்துக்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். பெண்களுக்கு அவமரியாதைகளும் பாலியல் தொந்தரவும் நடைபெறும். இது ஒரு மைனஸ் தாங்க. பூச்சி, கருவண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகரிக்கும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, மாங்காய், புளி இதனுடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும், விலையும் அதிகமாக இருக்கும். மனிதர்களுக்கு வந்து இந்த நடைப்பயணம் போகக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குங்க. இது இந்த ஆண்டினுடைய பலனாக இருக்குது. இந்த ஆண்டு எப்படி கொண்டாடணும் அப்படின்றத பற்றி நம்ம பேசணும், சரிங்களா? அப்போ அந்த நாளில் வந்து புத்தாடைகள் அணிஞ்சு விசேஷமாக நம்ம வந்து அதுக்கு முத நாளே தயாராகிடணும். சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை கனி காணுதல் வந்து தமிழருடைய ஒரு மரபான பண்பாடு. இந்த சித்திரை மாதத்துக்கு முத நாளே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து புத்தாண்டு பிறக்கும்போது அந்த சித்திரை கனி காணுதலோடு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு ரொம்ப பெரிய விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் 12 ராசிகளில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏற்றம் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. 12 ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த சித்திரை புத்தாண்டு பிறப்பு, விஸ்வாச வருட பிறப்பு. விஸ்வாசு அப்படின்னாலே விஸ்வாசம் அப்படின்ற சொல்ல வந்து ஒரு தெரிந்த சொல்ல தான் நம்ம பார்க்குறோம். நேர்மையாகவும் மக்கள் செயல்படுவாங்க, நீதியோடு நடந்துக்குவாங்க, நீதி என்னன்றது தெரியும். தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். தலைமை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்தில் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இதை பலர் சொல்லலாம், பலர் மறுக்கலாம். நடக்கும்போது சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விஸ்வாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விஸ்வாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. ஸோ நம்மளுடைய இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள். உத்திராட நட்சத்திரத்துக்கான பலன்கள். விஸ்வாச வருடத்தில் உத்திராட நட்சத்திரத்துக்கு எல்லா யோகமான அமைப்புகளும் உண்டு.
ஒன்று, பொதுவாக வந்துட்டு எல்லா யோகமும், யோகம்ன்றதுல பொதுவாக எல்லா யோகமும், அதாவது வீடு, வாகனம், சொத்து, வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் 12 ராசிக்குமே தேவைகள் இருக்குது. அதில் குறிப்பாக புதிய வீடு கட்டணும், புதிய கார் வாங்கணும் அப்படின்ற யோகமான கேள்வி இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக அது கிடைக்கும், கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். தந்தை வழி சொத்து டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கணும். குலதெய்வ வழிபாட்டை குடும்பத்தோடு எடுத்துக்கணும். உங்களுக்கு உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் எதுவும் பெரிய அளவில் இல்லை, வெற்றிகள் தான் நிறைய இருக்குது. தாயினுடைய உடல்நிலைகளை கவனம் தேவை. அதே மாதிரி உங்களுக்கு உடன்பிறப்புகளால் தொந்தரவுகள் வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. இந்த மகர ராசி, இது 10வது ராசி. இந்த மகர ராசிக்காரங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கேரக்டரு முதலை, நீர்லை வாழும், நிலத்திலை வாழும், எங்கே போட்டாலும் வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இயற்கையிலே உண்டு. தொழில் போராட்டங்கள், தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் மகரத்துக்கு ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனால் உழைப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தனக்கானதாக மட்டும் இருக்கின்ற சுயநலம் மகர ராசிக்கு எப்போவுமே உண்டு. அடுத்தவங்களுக்காக உழைக்காது. வேலை செய்யுது அப்படின்னா பொறுமையாக இருக்கும், தன்னுடைய தொழில் அப்படின்னா ஆர்ப்பாட்டமாக செய்யும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தன்மை. அதே மாதிரி ஒரு வேலையை பொறுமையாக நிதானமாக டப்பு நடிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் மகரத்திட்ட அதிகமாக உண்டு. பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாக இருக்கும், வேகமாக இருக்க வேண்டிய இடத்துல வேகமாக இருக்கும். கரெக்டாக டைமிங்கில் செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மகரத்திட்ட உண்டு. உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லார்ட்டையும் எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மகரமான உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ உங்களுடைய குணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல குணம் அல்லது ரொம்ப மோசமான குணம் அப்படின்னா சொல்ல முடியாது. நியூட்ரலான ஒரு குணம், தனக்கு பட்டதுதான் நியாயம் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாச ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்ற பேச்சு பலன்கள் தான் நம்ம பார்க்குறோம். விஸ்வாச வருடம் அப்படிங்கிறது 60 வருடங்களில் 39வது வருடம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்கள் இருக்குது. பிரபவ, விபவ, சுக்ல, பிரம்மத்தூத, பிரம்மோத்பத்தி, ஆங்கிரிஷ, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, விகதான்யா அப்படின்னு சொல்லி இந்த வரிசையில் 39வது வருஷமாக வரக்கூடியது அப்படிங்கிறது விஸ்வாச வருடம். இந்த விஸ்வாச வருடத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லும்போது விஸ்வாச வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பலிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த விஸ்வாச வருடத்தில் வேளாண்மையும் பசுமாடுகளும் நல்லபடியாக செழித்து வளரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த 60 வருடங்களில் சொல்லாத சிறப்பை வந்து இந்த விஸ்வாச வருடத்துக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா சார் 12 ராசிக்குமே நல்ல பலன்கள் தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கடந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம பலன்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ராசி வந்து மகர ராசி, ராசிக்கு 2ஆம் இடத்து ராகு, ராசிக்கு 3ஆம் இடத்து சனி, ராசிக்கு 6ஆம் இடத்து குரு பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்து கேது. இது என்ன சார் பண்ண போகுது? நம்ம அந்த கிரகம், கிரகத்தோட பார்வை இதெல்லாம் வேணாம், பலன் என்ன அப்படிங்கிறதுக்குள்ளே மட்டும் நம்ம போவோம். கடந்த காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப கசப்பான காலகட்டங்கள். இப்போ தான் உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது முழுமையாக குறையுது. எப்போன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு சித்திரை 1ல் தான் அது வந்து உங்களுக்கு முழுமையான ஒரு சனி பிடியிலேருந்து வெளியில் வர்றீங்க. உங்களுடைய சுய ஜாதகம் வேறு, இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் வேறு, ராகுகேது பயிற்சின்றதெல்லாம் வேறு, குரு பயிற்சின்றது வேறு. இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பொற்காலம்தான். எந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்து ராகு, 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனவரவை சொல்லக்கூடிய இடம். அங்கே ராகு நின்று பிரம்மாண்டப்படுத்துகிறார் பொருளாதாரத்தை. வரக்கூடிய பணத்தை பல மடங்காக பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தொழில் வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றி அப்படிங்கிறது இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய உண்மை. உங்களுக்கு ஒரு முயற்சி அப்படிங்கிறது எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் 2 முறை செய்யணும், ரெண்டாவது இடத்துல தான் வெற்றி அடையணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த காலகட்டத்தில். முயற்சிகள் எடுக்கும்போது கொஞ்சம் சோர்வாக இருப்பீங்க, தாமதப்படுவீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பல வருஷமாக தடையாயிட்டு இருந்திருக்கும். இந்த ஆண்டு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. அதுலேயும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு பின்னர் தான் போவீங்க. சரிங்க சார், இந்த குரு பகவான் என்ற நிலை உங்கள் ஜாதகத்தில் சரியான ஒரு அமைப்பில் இல்லை. தேவையில்லாத வம்பு வழக்குகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள வேண்டிய நேரம். அப்போ எப்படி சார் இருக்கணும்? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக ஒதுங்கி போகணும். மற்றவங்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய நேரம். இல்லை நான் மல்லு கட்டுவேன், என் பக்கம் நியாயம் இருக்குது, அந்த பேச்சே பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்க அப்படின்னா சில பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கடந்து போயிட்டு இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகை, ஆறில் குரு வேருடன் பகை அப்படின்லாம் பழமொழி இருக்குது. ஸோ அந்த கான்செப்ட் வந்து ஒரு பாதிப்பான ஒரு விஷயம். ஆறில் குரு இருக்கும்போது அமைதியாக எந்த ஒரு வம்பு வழக்கு இல்லாமல் இந்த விசுவாச வருடத்தை நீங்கள் கடந்து போயிருக்கணும். அடுத்து எட்டில் கேது. எட்டில் கேது அப்படின்னா ஒரு மனசு வந்து ஒரு குழப்பமான நிலையிலே இருக்கும். மனசுக்குள்ளே என்னன்னே தெரியாமல் ஒரு கவலைகள் உருண்டுக்கிட்டே இருக்கும். இந்த எட்டில் கேது அப்படிங்கிறது ஆன்மீக பயணங்களுக்கும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தந்தை தந்தை வழி உறவுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ஆதாயங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆல்ரெடி சொல்லிட்டோம், வருமானத்துக்கு பிரச்சனை இல்லைன்னா, வருமானத்துக்கு பிரச்சனைனா தொழில் பண்ணால் தானே வருமானம் வரும். தொழில் பெரிய அளவில் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுதான். தொழிலை விரிவுபடுத்தக்கூடியது, தொழிலை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய காலகட்டம், தொழிலில் புதிய முயற்சிகள் செய்யக்கூடிய காலகட்டம். அதுக்கான தன வரவுகளும் அதுக்கான ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி அடைங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். எட்டாம் இடத்துக்கு எது என்ன செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா?
எட்டாம் இடத்துக்கு ஏது அடி வயிறு, வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை பெண்களுக்கு அதிகபட்சம் கொடுக்கும். ஆண்களுக்கும் இந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். குழந்தைக்குன்னு இயங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்போ விசுவாச வருடத்தில் குழந்தை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை இருக்குது. இந்த விசுவாச வருடத்தினுடைய மத்தியம காலகட்டம்னு சொல்லக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதங்களில் கிடைக்கும். ஒன்று புரட்டாசிலேயோ அல்லது ஐப்பசிலேயோ கார்த்திகையிலேயோ மார்கழிக்குள்ளே கிடைச்சிருக்கும். குழந்தை அமைப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எந்த மகர ராசிக்கு இடைப்பட்ட காலத்தில் குழந்தை அமைப்பு அப்படிங்கலாம் கிடைக்குது. முதல் குழந்தை உங்களுக்கு வந்து இந்த ஆண்டில் விசுவாச வருடத்தில் பிறக்குது அப்படின்னா உங்களுக்கு குழந்தைக்கான அமைப்பு அப்படிங்கிறது முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும், அடுத்த ஆண் குழந்தையாக பிறக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத மன அழுத்தங்கள் இருக்குது. அது தேவையற்றது, அதை ஒதுக்கி வச்சுருங்க. நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலைக்குள்ளே வாங்க. உங்களுக்கு வாழ்க்கை வந்து ஒரு பிரகாசமான ஒரு நிலையை நோக்கி வந்தாச்சு. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எப்போவுமே மகரத்துக்கு அந்த ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற ஒரு தன்மை தான். விட்டு கொடுத்து போங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். யார் சம்பாதித்தாலும் யார் கை மேலோங்கி இருந்தாலும் மகரம் அடிபணிந்து போகிறது தான் நல்லது. ஆனால் மகரம் அடிபணிந்து போகாது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு சிரமமான விஷயம். ஸோ விட்டு கொடுத்து போங்க, எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இந்த பகை ஒரு அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. பகை ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பகை வரும்போது விலகி இருங்கள், அந்த இடத்துல இருக்காதீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் அந்த இடத்த விட்டு ஒதுங்கிருங்க. பிரச்சனை வர்றதுக்கான காரணக்கர்த்தா நம்ம கூட இருக்கலாம், நம்மளை கூப்பிட்டு கூட வம்புழுக்கலாம். ஒதுங்கி போயிட்டோம்னா அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அந்த பிரச்சனையை அப்படின்ற சிந்தனையோடு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. ஒரு வம்பு வழக்குக்குள்ளே போய் சிக்கிறாதீங்க. அடியன் வந்து ரொம்ப பணிவோடு இதை ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சரிங்களா? இந்த குருவை பார்த்து தான் நான் பயப்படுறேன். ஸோ உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, குழந்தை பெறக்கூடிய அமைப்பு, ஆலய வழிபாட்டுக்கான அமைப்பு, நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்நாளில் இது ஒரு மைல்கல்லாக இருக்கும் இந்த விசுவாச வருடம் அப்படிங்கிறது. பார்த்துக்கோங்க. நல்ல வீடு கட்டணும் அப்படின்னு வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு லட்சியம் இருக்கும். நல்ல வாகனம் வாங்கணுன்ற லட்சியம் எல்லாருக்குமே இருக்கும். இயற்கையில் 12 ராசிக்குமே இருக்கும். அதில் மகர ராசிக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறி அந்த எண்ணங்கள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் இதுதான். இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணாதீங்க. இந்த விசுவாச வருடத்தில் எல்லா வளங்களும் எல்லா செல்வ நலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி அடைங்க. பகை வராமல் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். அடியேன் மீண்டும் கேட்டுக்கிறேன்.